AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? 1992ஆம் ஆண்டு பிப்ரவரி 18ஆம் தேதி kumbakonam த்தில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய mahamagam நடந்தது. அங்கே மிகப்பெரிய விபத்து நடந்தது. அந்த விபத்துக்கான காரணம் என்ன சார்? அந்த விபத்து குறித்து சொல்லுங்கள் சார்.
இல்லை, ஜெயலலிதாவினுடைய நட்சத்திரம் mahamagam. இப்போ மகாமகத்தில் பிறந்தவர் ஜெகத்தை ஆழ்வார். இதுதான் அவர் ஜெயலலிதாவுக்கு சொல்லப்பட்ட சாத்திரம். அப்போது வருடா வருடம் மாசி மாதம் mahamagam வரும். ஆனால் 12 வருடங்களுக்கு ஒரு முறை நீங்கள் அந்த வருஷம் வருது. அப்போ அந்த அம்மா சிஎம். அப்போது இதில் நீராடினால் செய்த பாவம் பூரா போயிடும், நிறைய யோகம் வரும். இது அந்த அம்மாவுக்கு ஆஸ்தான ஜோதிடர்களால் சொல்லப்பட்டது. சொல்லப்பட்ட நேரத்தில் சசிகலாவும் ஜெயலலிதாவும் இரண்டு பேருமே நீங்கள் kumbakonam மகாமகத்தில் நீராடுவதற்கு வெள்ளி குடத்தோடு கிளம்புறாங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய ஒரு விஷயம் என்ன நடந்ததுன்னா, நீங்கள் ராஜீவ் கொலை ஆட்சிக்கு வந்த பிறகு புலிகள் மீது இந்த அம்மா கடுமையான தாக்குதல், வார்த்தை தாக்குதல், அறிக்கை தாக்குதல். இந்த நேரத்தில் புலிகள் உடைய ஆளில்லா விமானம் ஜெயலலிதாவுடைய வீட்டு மேலே வெடிகுண்டு தாக்குதல் நடத்துன்னு இவர்களே நீங்கள் வதந்தியை கிளப்பி விட்டு jayalalithaa வீட்டு மேலே எந்த விமானம் பறக்க தடை, வெடிகுண்டு புரளி. அப்போது இதெல்லாம் வந்த பிறகு என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, இத்தனை கலவரங்கள், இத்தனை வதந்திகள், இத்தனை பாதுகாப்பு பிரச்சனைகளை மீறி நீங்கள் முதலமைச்சர் kumbakonam mahamaham குளத்தில் நீராடியே ஆக வேண்டும். இப்போ 91ல் தான் அவர்கள் அதிகாரத்துக்கு வர்றாங்க, jayalalithaa sasikala இரண்டு பேருமே. அப்போ அதிகாரத்துக்கு வந்த பிறகு முதலமைச்சர் நாற்காலி, இந்திய அளவில் பரபரப்பாக பேசப்படுகிற முதலமைச்சர். அப்போது சசிகலாவை நீங்கள் இப்போ பார்த்த பிறகு தான் ஜெயலலிதாவை பார்க்க முடியும். jayalalithaa வீட்டில் சட்டசபைக்கு போகிறதுக்கு மேக்கப் போட்டால நீங்கள் சாலை தடுப்பு, வண்டி வாகனங்கள் நிறுத்தப்படும். அந்த அம்மா நீங்கள் ரெகுலராக இப்போ வந்து போயஸ் கார்டன் வெளியே வந்து நேராக அந்த மாரிஸ் ஹோட்டல் வழியாக, ராதாகிருஷ்ணன் ஹோட்டல் வழியாக நேராக பீச்சுக்கு போய் பீச்சிலேருந்து நேராக போயிடுவாங்க. நீங்கள் அந்த காலகட்டத்தில் நீங்கள் அவங்க அங்கேருந்து கிளம்பி எப்படி வருவாங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மவுண்ட் ரோடு வழியாக வந்து தான் செக்ரட்டரி போவாங்க. தேவையே இல்லை. அது மக்கள் மத்தியில் தான் வந்து ஒரு பெரிய பிம்பம். இப்படி இந்த சினிமாக்காரி பூராமே இப்படி ஒரு பிம்பத்தை உருவாக்குவாங்க. இதில் யதார்த்த எம்ஜிஆர் தான். ஆனால் நீங்கள் jayalalithaa பொறுத்தவரை, sasikala பொறுத்தவரை, ரஜினி பொறுத்தவரை, விஜய் எல்லாம் இந்த சினிமாக்கார பயலுக்கு பூரா இயற்கையாகவே நடிப்பான். அப்போது மக்கள் வந்து மவுண்ட் ரோட்டில் போகிறான், இல்லை ஒரு எங்கேயோ போகிறான். அவர்களோடு அவர்களாம் மக்கள் பிரதிநிதி தானே. நீங்கள் மக்கள் ஓட்டு போட்டு தான் நீங்கள் முதலமைச்சர் ஆனீங்க, வானத்துலேருந்தா குதிச்சிங்க. அப்போது மக்களை யதார்த்தமாக போக விட்டோம்னு அவன் அவன் வேலைக்கு போவான். நீங்கள் ஒரு கர்ப்பிணி பெண் மருத்துவமனைக்கு போகிறக்கு ஆட்டோவில் வந்து துடிக்கிறா, காவல்துறை நிறுத்திட்டான். யார் போகிறான்னு? jayalalithaa போகிறாங்கன்னு நிறுத்திட்டான். நான் கண்ணால் பார்த்தேன். நீங்கள் 91 96 பீரியடில். அப்போது இந்த அளவுக்கு அட்ராசிட்டி. அப்போ இவ்வளவு வெடிகுண்டு வதந்தி, mahamaham குளத்தில் குளிச்சிங்கன்னா அங்கே கன்னி வெடி தாக்குதல், இப்படி பல வதந்தி கிளப்பிவிட்ட பிறகு 55,000 போலீஸ் குவிக்கப்பட்டது. 100க்கும் மேற்பட்ட கேமராக்கள் பொருத்தப்பட்டது. எங்கே?
kumbakonam
கும்பகோணத்தில். அப்போ இது அல்லாமல் ரயில்வே போலீஸ் 5000 பேர். எவ்வளவு ரயில்வே போலீஸு?
5000 பேர்
நீங்கள் 1300 ஃபயர் சர்வீஸு, 108 ஆம்புலன்ஸ் அப்படிலாம் வரல, 100க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸு, நீங்கள் மருத்துவ குழு, நீங்கள் வண்டி வாகனத்தில், இப்படி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய எல்லா அதிகார மையம் எங்கே எங்கே குவிக்கப்பட்டது? அந்த மகாம குளத்தில், kumbakonam குளத்தில் குவிக்கப்பட்டது. சங்கராச்சாரியார் தடுத்து நிறுத்தப்பட்டார். சங்கராச்சாரியார் வந்து அவங்க குளிப்பார், அவர் அங்கே வரல. அப்போது இவர்கள் இந்த ஆன்மீக பைத்தியம் பிடிச்சி jayalalithaa sasikala ரெண்டு பேருக்கும். அப்போது ஆன்மீகம்னா இவர்கள் வந்து செய்த பாவம் பூரா அங்கே கழிஞ்சிடும், புதுசாக பிரதமர் ஆகிறதுக்கு யோகம் வந்துடும். இதுதான் அவர்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு மூட நம்பிக்கை பழக்க வழக்கம். இத்தனை பாதுகாப்பு பிரச்சனைக்கு பிறகும் அந்த அம்மா எங்கே போயிடுச்சு? நீங்கள் mahamaham குளத்துக்கு போயிடுச்சு. mahamaham குளத்து நடுவில் பெரிய மேடை, ஜெயலலிதாவும் சசிகலாவும் குளிப்பதற்கான மேடை, வெள்ளி குடம், 3 வெள்ளி குடத்தில் தண்ணியை ஊற்றி வச்சுருக்காங்க. நீங்கள் mahamaham குளத்தில் ஒரு குடம், காவிரியில் ஒன்று, வேறு எங்கேயோ ஒரு இடத்துல வரும். அப்போது 3 வெள்ளி குடத்தில் நீர், இந்த மா இலை கட்டி இதுக்கு தேங்காய் எங்கெல்லாம் வச்சு. அப்போது ஒரு முதலமைச்சர், மக்கள் சாதாரணமாக காலையில் 10 மணிக்கு 6 மணிலேருந்து மக்கள் கேட்டை திறந்து விட்டாங்க. மக்கள் வந்து குளிச்சுட்டு போயிட்டுருக்கான். 10 மணிக்கு jayalalithaa வருகிறார் என்று சொன்ன பிறகு இந்த அத்தனை போலீஸு, ஃபயர் சர்வீஸு, கேமரா, தீயணைப்பு வீரர், ஆம்புலன்ஸு உட்பட அத்தனை பேர் நீங்கள் குளத்துக்கு குளிக்க வருகிற பக்தர் என்ன பண்ணுறான்? நகரவே இல்லை. யார் வர்றா?
jayalalithaa
jayalalithaa பார்க்கணும், jayalalithaa பார்க்கணும், sasikala பார்க்கணும், தோழிகள் 2 பேரையும் பார்க்கணுன்னு லட்சக்கணக்கான மக்கள் கூடிட்டான். கூடிய பிறகு என்னென்னு கேட்டிங்கன்னா, செவுத்துல ஏறுறான், கேட்டில் ஏறுறான், குட்டிச்சவரில் ஏறுறான். நீங்கள் அந்த குளத்தை சுற்றி இருக்கிற எல்லா இடங்களையும் மக்கள் வந்து, வந்த மக்கள் வெளியேறல மக்கள் வந்து வந்து மறுபடியும் கூட்டம் சேர்ந்துட்டே இருக்குது. ஒரு 10,000 மக்கள் அங்கே திரளலாம், 20,000 பேர் திரளலாம், 30,000 பேர் கெப்பாசிட்டி. எவ்வளோ பேர் இருக்காங்க? ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் அங்கே கூட்டம். நீங்கள் அவர்கள் வருவதற்கான போலீஸ் ப்ரொடெக்ஷனை தவிர மற்ற எல்லா மூச்சு திணறோடு மக்கள் கூடி நிற்கிறான்.
இது ஜெயலலிதாவை பொறுத்தவரை காவல்துறை, நீங்கள் அந்த அம்மாவுக்கு சொல்லியிருக்கலாமா, நீங்கள் மைக்கில் சொல்லியிருக்கலாம், ஜெயலலிதா வருவாங்க, நீங்கள் வந்த கூட்டம் திருப்பி போக சொல்லுங்க. ஆனால் இந்த கூட்டம் நிற்பதை ஜெயலலிதா ரசிக்கிறார். நீங்கள் காவல்துறை அனுமதிக்குது. ஜெயலலிதா மகாமகத்தில் குளிக்கும்போது லட்சக்கணக்கான மக்கள் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. இதே வந்து ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு நலனுக்காக மக்கள் நலனை வந்து பொருள்படுத்தவே இல்லை. 6 மணிக்கே குளம் குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா 6 மணிக்கே நீங்கள் மக்களை பூரா வெளியேற்றிருந்தீங்கன்னா மக்களை பூரா இப்போ 5000 10,000 பேர் இருந்திருப்பான். மக்களை பூரா ஜெயலலிதா குளிப்பதை லட்சக்கணக்கான மக்கள் பார்க்கணும் என்பதற்காக கூட்டத்தை திருப்பி அனுப்பலை, விட்டாங்க. இத்தனைக்கு பலாயிரக்கணக்கான காவல்துறை இருக்குது, ரயில்வே போலீஸ் இருக்குது, ஃபயர் சர்வீஸ் இருக்குது, ஆம்புலன்ஸ் இருக்குது, எல்லாமே. அப்போ ஃபோர்ஸ் பூரா இருக்குது. 100க்கும் மேற்பட்ட கேமராக்கள். குளத்தில் வெடிகுண்டுட்டான், குளத்தில் வெடிகுண்டு வச்சுட்டாங்கன்னு மக்களை ஒரு பகடக்காயாக பயன்படுத்துகிற நீங்கள் மனிதாபிமானமற்ற செயல் தான் ஜெயலலிதாவும் சசிகலாவும் செய்தது. அப்போது மக்கள் பூரா 10 மணிக்கு 10:30 மணிக்கு இந்த மாதிரி வருது. வருகிற போது லட்சக்கணக்கான மக்கள் குளம் பூரா ரம்பி இருக்கான். குளத்து மேட்டில் உட்காந்துருக்கான், படியில் உட்காந்துருக்கான், கேட்டில் உட்காந்துருக்கான். கிரில் கேட்டு செவுரு, ஒரு பாலடைந்த வீடு, அது கிரில் இரும்பு கேட்டு, பழைய துருப்பிடிச்சி போன இரும்பு கேட்டு, அது மேலே ஒரு செவுரு, அதில் நூற்றுக்கணக்கான பேர் உட்காந்துருக்கு. அது வந்து அந்த அம்மாவுடைய மேடைக்கு அருகில் இருக்குது. ஜெயலலிதாவை நீ முதலமைச்சர் யாரும் பார்க்கல, என்ன பார்க்குறான்? கிளாமர் நடிகையாக பார்க்குறான். அந்த அம்மா அந்த கோட்டு கிட்டெல்லாம் பார்த்த பிறகு 91ல் இந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீங்கள் கிளாமர் தான் தமிழ்நாட்டு அரசியல். தமிழக இளைஞர் பூரா முதலமைச்சர் எங்கே போய் தேடுறான்? சினிமா தேட்டரில் போய் தேடுறான். ராகவேந்திர கல்யாண மண்டபத்துலேயும் விஜய் கல்யாண மண்டபத்துலேயும் போடுறது. அப்போது அங்கே மக்கள் வந்து கூடி நின்று ஜெயலலிதா பார்க்கிற பொழுது அந்த இரும்பு கேட்டு சரிஞ்சு விழுந்து செவுரு உடைஞ்சு, செவுரு பழைய செவுரு, அதில் ஒரு 20 பேர் இருக்கலாம், 30 பேர் இருக்கலாம், நூற்றுக்கணக்கான பேர். ஒரு ஆள் 50 கிலோனா நூற்றுக்கணக்கான பேர்னா 5 டன் ஆகி போச்சு. அப்போது அது மழை பேஞ்சு அப்படியே சொத சொதன்னு இருந்து செவுரு விழுந்து அதுலேயே 13 பேர் இறந்து போயிட்டான். மொத்தம் 60 பேர் மரணமடைந்தா சொல்கிறாங்க. அப்போது முழுக்க முழுக்க இது இந்த செவரு விழுந்தது பின்னாடி கூட்டமெல்லாம் கத்த ஆரம்பிக்குது, கூட்டமெல்லாம் ஓடுது. இதுக்கு நடுவில் ஏதோ கலவரம் நடந்துச்சுன்னு போலீஸ் என்ன பண்ணுறான்? வானத்தை நோக்கி துப்பாக்கியில் சுடுறான். சுட்ட பிறகு உண்மையாகவே குண்டு வெடிச்சிருச்சா? உண்மையாகவே இது வந்து செவரு விழுகுது, கிரில் கேட்டு விழுகுது, மக்கள் விழுகிறான், சத்தம் ஊஹூன்னு சத்தம். அப்போ என்ன நினைக்கிறாங்க?
எதிர்பார்த்ததை போல தீவிரவாதி எவனோ குண்டை வச்சிட்டான் அப்படின்னு மக்கள் பதட்டம் அடைகிறான். பதட்டம் அடைஞ்சு ஓடுறான், நெருக்கல் விழுகிறான், மேலே ஏறி குதிக்கிறான், போச்சுறான். ஜெயலலிதா இவ்வளவு கலவரம் நடந்து கொண்டு இருக்கிற பொழுது ரெண்டு பேரும் வெள்ளி குடத்தில் மாறி மாறி என்ன பண்ணிக்கிறாங்க, புனித நீராடுகிறார்கள். இதுதான் பெரிய அங்கே குற்றச்சாட்டு. இவ்வளவு கலவரம் நிற்கும் போது நீங்கள் ஜெயலலிதா அங்கேருந்து வெளியேறி இருந்தால் உயிரிழப்பு குறைக்கப்பட்டிருக்கும். ஆனால் ஜெயலலிதா அதெல்லாம் கவனத்திலே எடுத்துக்கல. ஜெயலலிதா சென்னை வருகிற வரை நீங்கள் எத்தனை பேர் இறந்தாங்கிற விஷயம் ஜெயலலிதாவுக்கு சொல்லப்படவில்லை. ஜெயலலிதாவும் கேட்கல. இந்த அம்மா முதலமைச்சர் மாநாட்டுக்கு டெல்லி போகுது, நாய்க்குட்டி இறந்து போச்சு, ஒரு பொம்மேனியன் நாய்க்குட்டி போயஸ் கடல். அதே காலகட்டத்தில் தான் முதலமைச்சர் மாநாடுனா அது மக்களுடைய நலன், மக்களுடைய கோரிக்கை, மத்திய அரசாங்கம் சொல்லி நிதி வாங்குவது, சலுகை வாங்குவது, உரிமை வாங்குவதற்கான போராட்டம். ஆனால் அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, நாய்க்குட்டி செத்து போச்சு, இவனா நாயை விட மோசமான நம்ம கிளம்பி சார்ட்டர் ஃப்ளைட்டில் தனி விமானத்தில் எங்கே வந்துருச்சு, நாயை அடக்கம் பண்ணுவதற்கு வந்த ஜெயலலிதாவால் கும்பகோணத்தில் 60 பேர் நீங்கள் மரணம். 60 பேர் நீங்கள் எப்படி மரணம்னு கேட்டிங்கன்னா, அதாவது இப்போ வருடா வருடம் வருகிற அந்த மகாமகத்தை விட 12 வருடத்திற்கு ஒரு முறை வருகிற அந்த மகாமகத்தில் குளித்தால் ஜெகத்தை ஆளலாம், பிரதமர் நாற்காலிக்கு போகலாம், பிரதம நாற்காலிக்கு போகலாம். இதுதான் அந்த அம்மாவுக்கு சொல்லப்பட்டது. இது சொன்ன உடனே அந்த அம்மா அப்போ அந்த நேரத்தில் வந்து புலி விமானம் பறக்கும், போயஸ் கார்டன் கண்காணிப்பு, இத்தனை பிரச்சனையில் அந்த அம்மா என்ன பண்ணிருச்சு, ஒரு நீங்கள் மகாமகத்தில் இப்போ ஜோதிடர் குறித்து குடித்தா காலையில் 10 மணிக்கு இப்போ குளிச்சே ஆகணும், பிரதமர் நாற்காலியை நோக்கி நகரலான்னு சொன்ன பிறகு அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, நீங்கள் எந்த இடையூறு வந்தாலும் சரி நீங்கள் போயே ஆகணும்னு நீங்கள் கிளம்பி போகிறாங்க. அப்போது இதுதான் அந்த அம்மாவை முதலமைச்சர் நாற்காலியில் தன்னை அமர வைத்ததே இந்த யோகம்தான். 12 வருடத்திற்கு ஒரு முறை வருகிற மகாம குளத்தில் நீராடினால் நாம் பிரதமர் நாற்காலியை நோக்கி நகரலாம் அப்படிங்கிறது அந்த அம்மாவுக்கு சொல்லப்பட்டது. முதலமைச்சர் நாற்காலி அந்த அம்மாவுடைய நோக்கம் அல்ல, பிரதமர் நாற்காலி தான்.
பிரதம நாற்காலி.
நீங்கள் 2014 பிறகு வாய்ப்பு வந்தது. மோடி ஒரு 40 சீட்டு குறையாக இருந்ததுன்னா, 35 சீட்டு குறையாக இருந்ததுன்னா, நீங்கள் 35 சீட்டை கொடுத்து உங்களுடைய ஆட்சிக்கு அமர வைக்கிறோம், நான் துணை பிரதமர், இந்த ஆசை அந்த அம்மாவுக்கு இருந்தது. ஆனால் 280 சீட்டுக்கு மேலே மோடிக்கு வெற்றி வாய்ப்பு கிடைத்த பிறகு, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கிடைத்த பிறகு அதுக்கான ஆப்ஷன் இல்லாமல் போச்சு. துக்ளக் விழா நடக்குது வள்ளுவர் கோட்டத்தில். அப்போது இவர் கலந்துருக்கார், யார்? அத்வானி. அத்வானி கலந்துருக்கும்போது சொல்கிறாரு, நீங்கள் மோடியை பிரதமர் ஆக்கணும், தமிழ்நாட்டிலிருந்து 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பார்கள். இது அந்த கூட்டத்தில் நானும் இருந்தேன். எங்கே? வள்ளுவர் கோட்டத்தில் நடந்த துக்ளக் ஆண்டு விழா. மோடியை வச்சுட்டு பேசுகிறாரு. அப்போது அப்படி இல்லைன்னா 40 நாடாளுமன்ற உறுப்பினர் உங்களுக்கு ஆதரவு கொடுக்குற பொழுது எங்களுக்கு துணை பிரதமர் கொடுங்க. அத்வானி யார் கோரிக்கை வைக்கிறா? மறைந்த துக்ளக் சோ. இதெல்லாம் கடந்த கால வரலாறு. அப்போது மகாமத்தில் அந்த குளத்தில் குளித்து பாவங்கள் போக்கி யோகங்கள் வரவழைத்தால் முதலமைச்சர் நாற்காலியிலிருந்து, அதாவது செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலிருந்து செங்கோட்டைக்கு, டெல்லி செங்கோட்டைக்கு அதிகார மையத்துக்கு நீங்கள் போயிடலான்னு சொல்லப்பட்டதனுடைய விளைவு அந்த அம்மா இத்தனை நீங்கள் காவல்துறை, நீங்கள் ரயில்வே துறை, தீயணைப்புத்துறை, கண்காணிப்பு கேமரா, போலீஸு, ஆம்புலன்ஸு, இத்தனை படும் பெரும் படையோடு போய் எங்கே அந்த அம்மா குளிக்குது? நீங்கள் kumbakonam மகாமகத்தில் அதில் 60 பேர் இறந்து போனதாக அரசு புள்ளி விவரம் பாதி தான் சொல்லுவான். அப்போ இத்தனை கலவரங்களும் நடந்து கொண்டு இருந்த பொழுது அந்த அம்மா தன்னுடைய kumbakonam குளத்தில் குளிச்சுட்டு நீங்கள் நேராக வந்து சாமி கும்பிட்டு சென்னை வந்த பிறகு தான் அந்த அம்மாவுக்கு இந்த மகாமம் குளத்தில் 60 பேருக்கு மேற்பட்டவர்கள் இறந்து போய் அவர்களுடைய சடலம் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிற தகவல் சொன்ன பிறகு அப்புறம் அந்த அம்மா ஒரு அறிக்கை விடுது. இதுதான் நீங்கள் 96 தேர்தலுக்கு நீங்கள் தஞ்சாவூரில் மாவட்டம் முழுக்க அந்த மக்கள் வாக்களிக்காத காரணம் தான். நீங்கள் அது அதே போல் ஊழல், வளர்ப்பு மகன் திருமணம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நீங்கள் அந்த அம்மா பர்கூரில் டெபாசிட்டே போகுது. டெபாசிட்டு போய் அரசியல் வாழ்க்கையை அந்த அம்மாவுக்கு அஸ்தமிப்பதற்கு முழுமையான காரணம் எதுன்னு கேட்டிங்கன்னா, kumbakonam மகாமகத்தில் நீங்கள் நீராடியதனுடைய விளைவு தான் பிரதமர் நாற்காலி இல்லை, இருக்கிற பதவியே போயிடுச்சு. இதுதான் ஜெயலலிதாவினுடைய ஒரு அந்த அம்மாவுடைய வரலாற்று பக்கத்தில் ஒரு கருப்பு பக்கம்.
சார், இப்போ மகாமகத்தில் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் வந்து நீராட வர்றாங்க அப்படின்னு ஒரு அறிவிப்பு இருக்குது. இப்போ முன்னறிவிப்பு காரணமாக பாதுகாப்பு ஏற்பாடுகள் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த விபத்து நடந்திருக்கு. இப்போ இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளுடைய குறைகள் அப்படின்னு எடுத்துக்கலாமா? அப்போ அந்த எந்த அதிகாரி அங்கே இருந்தார்? இல்லை கடைசி கட்டத்தில் வந்து நிறைய பிளான் மாற்றினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எது சார் உண்மை?
அதிகாலையில் சூரியன் உதிப்பதற்கு முன்பே இங்கே குளிப்பதற்கு மக்கள் அனுமதிக்கப்பட்டார்கள். அனுமதிக்கப்பட்ட மக்கள் ஜெயலலிதா குளிக்க வரணுன்னே குளிச்ச முறை அங்கே நின்றுட்டாங்க, ஆண்கள் பெண்கள் எல்லாருமே. நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? காவல்துறை அப்புறப்படுத்தி இருக்கணும்.
அப்புறப்படுத்திருக்கணும்.
இது வந்து காவல்துறையினுடைய கையாளாகத்தனம். இரண்டாவது இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, jayalalithaa குளிக்கிற பொழுது மக்கள் கூட்டம் இருக்கணும்னு நீங்கள் அரசு தரப்புக்கு இந்த சசிகலாவை போன்ற முட்டாள்கள் ஆலோசனை சொல்லியிருப்பாங்க. நீங்கள் காவல்துறை சரியாக தான் இருந்திருக்கும். காவல்துறை அதிகாரிகள் இந்த கள நிலவரத்தை சரியாக கணிச்சிருப்பாங்க. ஆனால் காவல்துறை அதிகாரி கட்டளையிடக்கூடிய sasikala தரப்பு, இதெல்லாம் அரசாங்கத்தினுடைய கையாளாகத்தனம். jayalalithaa தான் முழு பொறுப்பேற்க வேண்டும். அதனால் இந்த கூட்டத்தை வெளியேற்றி இருந்தால் மக்கள் உயிரிழப்பு தடுக்கப்பட்டிருக்கும்.
இப்போ 1991லேருந்து 96 வரைக்கும் jayalalithaa ஒரு ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்தாங்கன்னு சொல்லப்படுது. வளர்ப்பு மகன் திருமணம், இப்போ இந்த kumbakonam விபத்து, கொடநாடு எஸ்டேட் விவகாரம், இப்படின்னு பல விஷயங்கள். அந்த 5 வருடங்களில் ஜெயலலிதாவுடைய ஆடம்பர வாழ்க்கை என்னவா இருந்தது, எப்படி ஆட்சி இருந்தது?
இல்லை, ஆட்சி என்பது, ஆட்சி அதிகாரம் என்பதை முழுமையாக நீங்கள் sasikala அவருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. sasikala யாரை அமைச்சராக்குறாரோ, யாரை மாவட்ட செயலராக்குறாரோ, இதுதான் ஜெயலலிதாவுக்கு சொல்லப்பட்டது. இவருடைய ஜாதகத்தை பார்த்தேன், இவருடைய ஜோசியத்தை பார்த்தேன், இவருடைய ஜாதகம் பொருத்தமாக இருக்கு, இவர் மந்திரியாக இருப்பார், இவருடைய ஜாதகம் இவர் மேயராக இருப்பார், இவருடைய ஜாதகம், நீங்கள் ஜாதகத்தை வாங்கிட்டு தான் முதல்ல பதவியை போடுவாங்க. எம்எல்ஏ சீட்டை ஜாதகத்தை வாங்கிட்டு தான் நீங்கள் அந்த லிஸ்ட்டை கொண்டு போய் கோயிலில் வச்சு பூஜை பண்ணி மந்திரம் பண்ணி எடுத்து கொண்டு வந்தால் அமைச்சரவையே. அப்போது நீங்கள் தந்தை பெரியார், நீங்கள் இந்த இரண்டு சிறுநீரகமும் பழுதடைந்த பிறகு இந்த பகுத்தறிவாதியாக மாற்றுவதற்கு பல போராட்டங்களை செய்தார், பல தியாகங்களை செய்தார். 95 ஆண்டு காலம் தன்னுடைய இறுதி வரை நீங்கள் அவருடைய போராட்டங்கள் இந்த மனிதனை பகுத்தறிவுவாதியாக மாற்ற வேண்டும், சிந்தனைவாதியாக மாற்ற வேண்டும், நீங்கள் மூட நம்பிக்கையற்றவனாக மாற்ற வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கத்தில் நீங்கள் ஜெயலலிதாவை, sasikala போன்றவர்கள்லாம் வந்து என்னாச்சு, ஒட்டுமொத்த மூட நம்பிக்கை மொத்த உருவமாக இருந்தது. நீங்கள் வளர்ப்பமான தத்தெடுத்து 100 கோடி ரூபா செலவு. அவன் கடைசியில் கஞ்சா கேஸில் பிடிச்சி உள்ளே போட்டு அவன் ஜெயிலில் கிடக்கிறான். கஞ்சா வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் கிடக்கிறான் அவங்க. அப்போது வருங்கால எம்ஜிஆர், எதிர்கால எம்ஜிஆர், jayalalithaa இல்லைன்னா அடுத்து முதல்வர் நாற்காலிக்கு வளர்ப்பு மகன் சுதாகரன் தான். என்ன ஆச்சு, எங்கே போனானே தெரியல. எல்லோரும் ஜெயலலிதா sasikala இளவரசி jayalalithaa வந்துட்டாங்கன்னா இருந்தாலும் ஒரு வருஷம் கழிச்சா வெளியே வந்தான். அப்போது இதெல்லாமே வந்து ஜாதகம், மூட நம்பிக்கை அத்துணை வந்து நீங்கள் சிந்திக்காதனுடைய விளைவு தான் ஜெயலலிதாவும் சசிகலாவும் போட்ட 5 வருடங்கள் அலங்கோல ஆச்சு.
jayalalithaa மற்றும் சசிகலாவுடைய மூட நம்பிக்கையால் அந்த kumbakonam விபத்து ஏற்பட்டது. அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. ஐ மீன், இது விபத்தா இல்லை அப்படின்னு கூட எடுத்துக்கலாமா சார்?
கண்டிப்பாக வேறு வழியே இல்லை. நீங்கள் காலையில் 6 மணிக்கு குளிச்சவங்களை பூரா கொஞ்சம் வெளியேற்றிட்டு இருந்தீங்கன்னா கூட்டமே இருந்திருக்காது.
ஜெயலலிதாவோட கேட்குற என்ன, இப்போ புது மேடையை அமைத்து அந்த அம்மா என்ன டான்ஸ் ஆட போகிறாங்க? இல்லை, ஒரு முதலமைச்சரை பார்ப்பதற்கு ஒரு சினிமா நடிகையாக தான் மக்கள் பார்த்தான், ஒரு பொறுப்புள்ள முதலமைச்சராக பார்க்கல. அதனால தான் அங்கே அவ்வளோ விபத்து. பார்த்த முறை அடித்து வீட்டுக்கு போயிருந்தாங்கன்னா இவ்வளோ 1 லட்சம் பேர் அங்கே கூடியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ திரைப்பட நடிகை, ஒரு கவர்ச்சி நடிகை, இதுதான். இதை தாண்டி அந்த அம்மாவை இந்த மக்கள் எந்த வகையிலையும் பார்க்கல.
kumbakonam அந்த மகாமக விபத்துக்கான காரணம் குறித்து இவ்வளவு நேரம் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றிகள் சார்.
நன்றி, வணக்கம்.